சாமியை மூங்கி பார்த்துட்டு, சாமி சூரியனை பாரு அப்படின்னாரு. சூரியனை பார்க்குறேன். சூரியனை பார்க்கும்போது அப்படியே தீய சாமி நம்ம சூரிய நாராயண பிரபு எப்படி இருக்காரோ அதே மாதிரி வடிவத்தில் தரிசனம் ஆசீர்வாதம் பண்ணி பூணூல் போட்டு அவர் ஒரு சிகப்பு ஒரு சிரிப்பும் அதுமா அப்படி மேலேருந்து கீழே வந்து தலையில் உட்காந்துக்கிட்டார் சாமி. என் தலையில் மேலேருந்து வாரார் சாமி. மேலேருந்து சர்ன்னு ஆசீர்வாதத்தோடு வந்து தலையில் வந்து உட்காந்தாரு. இவர் தலையில் என் குச்சியில் கோலம் போட்டுக்கிருக்காரு. அந்த குச்சியை வச்சு அந்த கையில் வச்சுருக்க குச்சியை கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டார்ல, கண்ணை இறுக்கி மூடிக்க கண்ணை கண்ணில் குச்சி கோ கோலம் போட்டுக்கிருக்காரு. என்னான்னே தெரியல சாமி. அப்படியே அவரை பார்த்ததுதான் சாமி. சாமி எல்லாரும் இப்போ இருக்கிறதான் சாமின்னு நினைக்கிறீங்க, அது இல்லை. சாமி எனக்கு கொடுத்தா காட்சி வந்து சூரியன் சூரிய நாராயண பிரபு மாதிரி தான் காமிச்சார். எனக்கு சூரியன் எப்படி இருக்காரோ, சூரியன் சந்திரன் எப்படி இருக்காரோ அது மாதிரியே சூரிய பிரபு மாதிரியே என் கண்ணில் காமிச்சார். அப்படியே எங்கள் வீட்டுக்காரரை விட்டு விலகிட்டேன். அந்த நிமிஷத்துக்கு விலகுனவதான் சாமி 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 சாமிட்டு போய்க்கே இருந்தேன். அப்புறமேல வந்து எல்லோரும் சாப்பிட போக சொன்னார். எல்லோரும் சாப்பிட்றதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் இடம் இல்லை. அப்புறம் சாமிக்கு ஏதோ சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். வந்தோம். வரும்போது அப்போ என்ன போயிட்டு வரேன் சாமின்னு சொல்லும்போது, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாள் ஞான தங்கமே அந்த பாட்டு படித்தார். படிச்சுட்டு சாமி இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத அந்த